எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் நீதியை நடப்பித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மனிதன் தேவன் மேல் வைத்திருக்கும் விசுவாசத்தின் வலிமையும் ஆழத்தையும் எதை வைத்து அறிந்து கொள்ளலாம் என்றால், அந்த மனிதன் எந்த அளவிற்கு கர்த்தருடைய வார்த்தைகளின்படியான வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணிக்கின்றான் என்பதை பார்க்க வேண்டும். ஆம், எந்த சோதனையான சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்ள முன்வருகின்றானோ அதில்தான் அவனுடைய விசுவாச வலிமையை பார்க்க முடியும். அந்நிய நாட்டில் சிறையிருப்பில் இருந்தபோதும் தேவனுடைய நாமத்தை வணங்குகிற நாங்கள் அக்கினிச் சூளையில் விழ நேர்ந்தாலும் கூட விக்கிரகத்தை வணங்க மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்களே, அங்கேதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோரின் விசுவாசம் விளங்கியது. சிங்கக்கெபியில் விழ நேர்ந்தாலும் ஜெபிப்பதை மட்டும் விடமாட்டேன் என்று விடாப்பிடியாக நின்ற அனுபவத்தில்தான் தானியேலின் விசுவாசம் விளங்கியது. இப்படியாக நாமும் நம்முடைய விசுவாசத்தின் வலிமையையும் ஆழத்தையும் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளின் மத்தியிலும் சோதனைகளின் மத்தியிலும் விளங்கச் செய்ய வேண்டும். அப்பொழுது நாமும் விசுவாசத்தினாலே நீதியை நடப்பிக்கின்றவர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.